திருவண்ணாமலை நினைத்தவுடன் முத்தி தரத்தக்க திருத்தலமாகும். அம்மலை சிவ வடிவேயாம். மாலறியா நான்முகனும் காணா மலையினை நாம் போலறிவோம் என்று உள்ள பொக்கங்களே பேசும் பாலூறு தேன்வாய்ப் படரீ கடைதிறவாய் ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான் என்று பிற தெய்வங்களாலும் தேவர்களாலும் அறிய முடியாத ஆற்றல் மிகு மலையாக காட்சி தருகின்றார் அண்ணாமலைநாதர். கார்த்திகை நாளன்று இம்மலை மீது அகண்ட பரிபூரண விளக்கேற்றப்படும். இவ்வழக்கம் சங்க காலத்திலிருந்தே நடைபெற்று வருகின்றது. அதற்கான நமக்கு சான்றுகள் கிடைக்கின்றது. மழைகால் நீங்கிய மாக விசும்பில் குறுமுயல் மறுநிறம் கிளர்மதி நிறைந்து அருமீன் சேரும் அகையிருள் நடுநாள் மருகு விளக்குறுத்து மாலை தூக்கி பலவிரல் மூதூர் பலருடன் துவன்றிய விழவுடன் அயர வருகதில் அம்மா என்று சங்க இலக்கிய சங்க இலக்கியம் கார்த்திகை திருநாள் கொண்டாடப்பெற்றமையினை எடுத்துரைக்கின்றது. ஆகவே நாம் திருத்தலத்திலே சென்று இறைவனை போற்றி வணங்கி திருவருள் பெறுவோமாக.